எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் KOVAI PRIYA SAMAYAL.
இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக புதினா மல்லி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த சாதத்து கூட தயிர் வெங்காய பச்சடி வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் நான் இப்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச உளுந்து வடையோடு சேர்த்து சாப்பிட போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புதினா மல்லி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கலாங்க. கூடவே ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் போட்டுக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு பீஸ் தேங்காவும் போட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சம் முந்திரி போட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சின்னு வந்துடலாங்க. இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், இப்போ குக்கர் வச்சுட்டு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. நெய் உருகுனவுடனே ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. நீளமாக அரிஞ்ச ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அது வேற நல்லா வதக்குங்க. இப்போ ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுது ஊற்றிக்கலாங்க. இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போகிற வரலாம் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ லைட்டாக கொஞ்சம் கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம குக்கரை மூடிடலாங்க. மூணு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான புதினா மல்லி சாதம் ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.